உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நில அளவை நில அளவைன்றது எப்படி செய்யணும், அதற்கு யாரிடம் எவ்வாறு மனு செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு அடிப்படை தகவலை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எப்போதுமே நம்மளோட பழக்கம் என்னென்னா, ஒரு வீடியோ போடுறதுக்கு முன்னாடி அந்த வீடியோவில் என்ன கருத்து சொல்கிறோமோ அதை வந்து நம்மளே அப்ளை பண்ணிவிட்டு அதை நம்மளே செய்து அந்த சுய அனுபவத்தை தான் நம்ம வீடியோவாக போட்டுட்ருக்குறோம். அந்த வேலை பார்த்திங்கன்னா, நில அளவை செய்கிறதுக்காக என்ன நடைமுறை இருக்குது அப்படின்றத நம்ம சுய ஒரு குடும்ப தேவைக்காக நம்மளே நில அளவை செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்தது. அதற்காக நம்ம என்ன நடைமுறை இருக்குன்னு நம்மளே தெரிஞ்சுக்கணும். ஒருத்தவங்க முப்பது நாள் சொல்கிறாங்க, ஒருத்தவங்க அறுபது நாள் சொல்கிறாங்க, ஆன்லைனில் அப்ளை பண்ணால் போதுன்றாங்க. நம்ம ஊர் பக்கம் பாதி பேர் ஆன்லைனில் அப்ளை பண்ணாமலே விஏஓ டிவியில் சர்வேட்ட ஃபோன் பண்ணி சொல்லி இந்த மாதிரி அளக்கணும்னு சொன்னால் மறுநாளே வந்து அளந்து கொடுத்துட்டு போகிறாங்க. அப்போ நடைமுறை என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக நில அளவை செய்வதற்கான நடைமுறைகள் என்ன அப்படின்றத சில கேள்விகள் கேட்டு அது மூலமாக நம்ம தெளிவுபடுத்திக்கலாம் அப்படின்ற ஒரு முன்னெடுப்பு செஞ்சோம். அதன்படி பார்த்திங்கன்னா, நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டத்தில் இருக்கக்கூடிய நில அளவை பிரிவுக்கு நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டம் பிரிவு ஆறு ஒன்றின் கீழே ஒரு மனு செய்திருந்தோம். அந்த மனுவில் நம்ம என்னெல்லாம் கேள்வி கேட்டிருந்தோம், அதுக்கான பதில்கள் அவர் என்ன கொடுத்திருந்தார்கள் அப்படின்ற முழுமையான விளக்கத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் கேட்கப்பட்ட கேள்விகள் அனைத்தும் பொதுவான கேள்விகளே, அதாவது அனைவருக்கும் பயனுள்ள கேள்விகள் தான் நம்ம கேட்டிருந்தோம். முதல் கே கேள்வி பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய நில அளவை பிரிவில் மொத்தம் எத்தனை பேர் பணியாற்றுகிறார்கள், எந்தெந்த பதவிகள் இருக்கிறது, அதில் யார் யார் பணியாற்றுறாங்க, எந்த தேதியில் பணிக்கு சேர்ந்தாங்க, இந்த தகவலை நம்ம முதல் கேள்வியாக கேட்டிருந்தோம். அதற்கான தகவலை வந்து அவங்க கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து சர்வே பிரிவுக்கான ஒரு மெயில் ஐடியும் அவங்க கொடுத்துருந்தாங்க. அது சியூஜிஎன் வந்து சர்வே துறையில் யாருக்குமே சியூஜிஎன் கொடுக்கவில்லை அப்படின்ற ஒரு தகவலை நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. இரண்டாவது தகவல் நம்ம என்ன கேட்டிருந்தோம் பார்த்தீங்கன்னா, திருவாடானை வட்டத்தில் பொதுமக்கள் தனிநபர் இடம் மற்றும் பொதுப்பாதை இடம் ஆகியவற்றை நில அளவை செய்ய யாரிடம் எவ்வாறு மனு செய்ய வேண்டும், அதற்கான நடைமுறைகள் மற்றும் அனைத்து வகை கட்டண விவரங்களை தகவலாக வழங்கவும் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். அதற்கு பொது தகவல் அமைப்பு கொடுத்த பதில் பார்த்தீங்கன்னா, தனிநபர் இடங்களை இணையவழி மூலமும் பொதுப்பாதை தொடர்பான மனுக்களை வட்டாட்சியர் அவர்களிடமும் மனு செய்து நில அளவை செய்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு தகவலை செஞ்சுருக்காங்க. இப்போ நமக்கு முதல் இதுக்கே நமக்கு தீர்வு கிடைச்சிச்சு. யார்கிட்ட பொது பொதுவான இடத்தை யார்கிட்ட அளக்கணும், பாதைகள் அல்லது புறம்பு இடத்தை அளக்கிறதா யார்கிட்ட நம்ம மனு கொடுக்குறோம். தனிநபருக்குன்னா நம்ம இணையதளம் மூலமாக நம்மளே விண்ணப்பம் செய்து கொள்ளலாம், கட்டணமும் அதிலே நம்ம செலுத்திக்கிடலாம். செலுத்திட்டு நம்ம அதுலேருந்து நம்ம வந்து வட் சம்மந்தப்பட்ட வட் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய நில அளவை பிரிவுக்கு அந்த மனு செல்கிறது. அந்த மனுவோட நிலையை வந்து நம்ம நிலம் தமிழ்நாடு நிலம் அந்த ஆப்பில் வந்து நம்மளே நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த வசதியும் அதில் இருக்குது. இதில் அடுத்த தகவல் என்ன கேட்டிருந்தோம்னா, நில அளவை செய்ய மனு செய்ததிலிருந்து எத்தனை நாட்களுக்குள் நில அளவை செய்து முடிக்க வேண்டும் என்ற தகவலும் அந்த கால அளவை சுட்டிக்காட்டும் அரசாணை, குறிப்பாணை, சுற்றறிக்கை, நீதிமன்ற உத்தரவு மற்றும் பிற ஆவணங்கள் இருப்பின் அவற்றை சான்றிட்ட நகலாக வழங்கவும் அப்படின்ற ஒரு தகவல் கேட்டிருந்தோம். அதற்கு தொண்ணூறு நாட்களுக்குள் நில அளவை செய்து முடிக்க வேண்டும். நில அளவை செய்யும் போது பின்பற்ற வேண்டிய வழிகாட்டுதல்கள் அரசாணை இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த அரசாணையில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம ஒரு அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு வீடியோ நம்ம பதிவு பண்ண போகிறோம் அடுத்த வீடியோவில். அதில் கண்டிப்பாக உங்களுக்கு முழு விளக்கமும் கிடைக்கும். அந்த அரசாணை இப்போ எந்த அரசாணை எவ்வளோ நாட்கள் சொல்லுது, முப்பது நாட்களா தொண்ணூறு நாட்களான்ற ஒரு முழு விளக்கம் வந்து அந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த க தகவல் என்ன கேட்டோம்னா, திருவாடானை வட்டத்தில் நில அளவையினை வரையறை செய்யப்பட்ட நாட்களுக்குள் அளந்து கொடுக்காத நில அளவையர் மற்றும் அதனை மேற்பார்வை செய்யாத சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது யாரிடம் புகார் அளிக்க வேண்டும் அப்படின்ற நம்ம தகவலை கேட்டோம். அதற்கு பொது அதிகார அமைப்பு என்ன தகவல் சொல்லியிருக்காங்க, பதில் சொல்லியிருக்காங்கன்னா, சம்பந்தப்பட்ட தாலுகாவை சேர்ந்த வட்டாட்சியர் மற்றும் உதவி இயக்குனர் நில அளவை சம்பந்தப்பட்ட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நில அளவை உதவி இயக்குனர் அவரிடம் புகார் செய்யலாம் அப்படின்ற த பதிலை சொல்லியிருக்காங்க. அடுத்த தகவல் பார்த்தீங்கன்னா, திருவாடானை வட்டத்தில் நில அளவை செய்ய அதிகாரம் படைத்த அதிகாரிகளின் பதவி பெயர் அடங்கிய பட்டியல்கள் பிற்கா கிராம வாரியாக வழங்கும் அப்படின்ற தகவலை நம்ம கேட்டிருந்தோம். அதற்கு தகவல் வழங்கிய பொது அதிகார அமைப்பு திருவாடானை உள்வட்ட அளவர், குறுவட்ட அளவர், வட்ட சார் அலுவலர், வட்ட சார் ஆய்வாளர், நில அளவர், இப்படிப்பட்ட பதவிகள் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து கீழ்நிலை பார்த்தீங்கன்னா நில அளவர், பிற்கா சர்வேயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அந்த நில அளவையர் வந்து நமக்கு நிலம் அளந்து கொடுப்பாங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வட்ட சார் ஆய்வாளர், அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா குறுவட்ட அளவர், இப்படி நம்ம கேட்டகரியில் வந்து பிரித்து வச்சுருக்காங்க நில அளவை பிரிவிலேயே. அடுத்த தகவல் நம்ம என்ன கேட்டோம்னா, திருவாடானை வட்டத்தில் முறையாக நில அளவை செய்ய உரிய கட்டணம் செலுத்தி மனு செய்யாமல் நேரடியாக விஏஓ மற்றும் சர்வேயரை தொடர்பு கொண்டு நில அளவை செய்ய கோரினால் அவர்களுக்கு நில அளவை செய்து தரப்படுமா என்ற தகவலை வழங்கவும் அப்படின்ற கேள்வி கேட்டோம். அதற்கு பொது அதிகார அமைப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவ்வினத்தில் தாங்கள் கோரிய தகவலானது யூகத்தின் அடிப்படையில் உள்ளதால் தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து பிரிவு டூ எஃப்இன் கீழ் தகவல் வழங்க வழிவகை இல்லை அப்படின்ற ஒரு பதிலை சொல்லியிருக்காங்க. இந்த பதில் எப்படி இருக்குன்னா, இதுவரை நம்ம வந்து நில அளவையே செய்யாத மாதிரியும் அப்படிப்பட்ட ஒரு நில அளவைன்ற ஒரு பிரிவு இருக்குது, நிலத்தை அளக்கிறதுன்ற ஒரு செயல் இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ தான் தெரிஞ்சுக்கிற மாதிரியும் இருக்குது. நம்மளே பல முறை கண்கூட பார்த்துருக்கோம். நம்ம கிராமத்துலேயும் சரி, நேரடியாக நமக்கு கண்கூடாவே ஃபோன் பண்ணி சர்வே வந்திருக்காங்கன்னுவாங்க, காலையில் வரேன்னு சொல்கிறேன்னு சொல்லி சொல்லுவாங்க, வருவாங்க, அளப்பாங்க. எப்போ சொன்னீங்கன்னு கேட்டால் இப்போ தான் ஃபோன் பண்ணி சொன்னேன், இல்லை நேற்று தான் சொன்னேன், இந்த பக்கம் வந்தாங்களா அப்படியே இதே அளந்து கொடுத்துட்டு போகிறேன்னு சொன்னாங்கன்னு சொல்லி நிறைய செயல்பாடுகள் நம்ம கண்முன்னே நடந்திருக்கு. ஆனால் இந்த பதிலை பார்க்கும்போது நமக்கே கொஞ்சம் சிரிப்பாக தான் வருது.
அடுத்த தகவல் என்ன கேட்டிருந்தோம்னா, திருவாடானை வட்டத்தில் நில அளவை செய்ய உரிய கட்டணம் செலுத்தி முறையாக மனு செய்யாத நபர்களின் இடத்தினை தனிப்பட்ட முறையில் விஏஓ மற்றும் சர்வேயர் அவர்களின் பணி நேரத்தில் அளந்து கொடுத்து பணி நேரத்தில் வீணடித்தும் அரசுக்கு கட்டணம் கிடைக்காமல் இழப்பினையும் ஏற்படுத்தினால் அந்த வருவாய் யாரிடம் வசூல் செய்யப்படும் என்ற தகவலை வழங்கவும் கேட்டிருந்தோம். அதுக்கு வந்து ஏற்கனவே கொடுத்த பதிலே இதுக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படின்னா யூகத்தின் அடிப்படையில் பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் யூகமே இல்லை, நம்ம நேரடியாக கண்கூட பார்த்துருக்கோம். அதாவது பணி நேரத்தில் ஒரு ஊரில் இப்போ ஏற்கனவே ரெண்டு மூணு பேர் சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ஏற்கனவே அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு அளந்து கொடுத்துட்டு, அப்ளை பண்ணாங்க இதே எங்களது சேர்த்து அளந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அதுக்காக அதையும் வந்து அளந்து கொடுத்துட்டு அவர்களுக்கு என்ன கட்டணமோ அந்த கட்டணத்தை வாங்கி வாங்கிக்கிட்டு போகிறத நம்ம கண் கூட நேரடியாகவே பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி சொல்கிறது வந்து யாருக்குமே இதுவரை அப்படி ஒரு நிலஅளவை பற்றி தெரிய அந்த ஒரு சம்பவமே தெரியாத ஒரு புதிய மனநிலையில் வரக்கூடியவங்களுக்கு சொன்னாங்கன்னா வேணால் நம்புவாங்களே தவிர நம்மளை நம்மளை மாதிரி அதிலேயே பயணிக்கக்கூடிய நம்மளிடம் சொல்வதும் தான் எந்த அளவுக்கு அது வியப்பினை ஏற்படுத்துறது நமக்கே தெரியும். அது அடுத்த தகவல் நம்ம என்ன கேட்டிருந்தோம்னா, ஓர் இடத்தினை நில அளவை செய்யும் போது கடைபிடிக்க வேண்டிய அரசு வழங்கிய வழிகாட்டு நெறிமுறைகள் அடங்கிய அரசாணை, குறிப்பாணை, சுற்றறிக்கை, நீதிமன்ற உத்தரவு மற்றும் பிற ஆவணங்கள் இருப்பின் அவற்றை சான்றிட்ட நகலாக வழங்கவும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருந்தோம். அதற்கான தகவலில் இதில் இத்தனை இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அரசாணை இணைச்சிருக்காங்க, அதில் நீதிமன்ற அரசாணை இணைச்சிருக்காங்க. ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், அதை பற்றின ஒரு தனியான ஒரு வீடியோ நம்ம பதிவு பண்ண போகிறோம். அதில் நில அளவை செய்ய வரும் அதிகாரிகள் உடன் எடுத்து வரக்கூடிய ஆவணங்களின் பெயர்கள் மற்றும் நில அளவை செய்து முடித்ததற்கு ஒப்புகை சான்று மனுதாரருக்கு வழங்கப்படுமா என்ற தகவலை வழங்கவும் சொல்லி நம்ம கேட்டிருந்தோம். அதற்கு பொது அதிகார அமைப்பு வழங்கிய தகவல் பத்து பதில் பார்த்தீங்கன்னா, சம்பந்தப்பட்ட கிராம நிர்வாக அலுவலரால் புலப்படம், ஆ பதிவேடு மற்றும் அடங்கல் பதிவேடு ஆகிய பதிவேடுகள் நில அளவை செய்து முடித்ததற்கு பிறகு சம்பந்தப்பட்ட மனுதாரர் இணையவழி மூலம் விண்ணப்பித்த விண்ணப்ப எண் மூலம் ஒப்புகை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு தகவல் சொல்லியிருக்காங்க. நம்ம நேரடியாக நம்ம பார்வையில் நடந்த ஒரு நில அளவையில் நில அளவை செய்து முடித்த பிறகும் என்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு போனாங்க. நில அளவை வந்து முழுமையாக முற்று பெற்றது, எங்களுக்கு திருப்தி அளிக்கிறதுன்னு சொல்லி கையொப்பம் கேட்டாங்க. நானே அந்த கையொப்பத்தையும் போட்டு கொடுத்துருந்தேன். இது வந்து எல்லாரும் வாங்கிட்டு போனால் மட்டும்தான் அது முற்று பெற்றதாக நம்ம கருதப்படும். அடுத்த தகவல் நம்ம கேட்டிருந்தாங்கன்னா, இதுதான் முக்கியமான தகவல். அதாவது இதுக்கு மேலே நம்ம சொன்ன மாதிரி தான், நம்ம வந்து அப்படின்னா என்ன நில அளவைனா என்னன்னே தெரியாத மாதிரியும் நம்ம புதுசாக இதை பற்றி கேள்விப்படுற மாதிரியும் அப்படிப்பட்ட ஆட்களுக்கு பதில் சொல்வது போல் இதுக்கும் பதில் சொல்லியிருக்காங்க. திருவாடானை வட்டத்தில் நில அளவை செய்து முடித்த பிறகு விஏஓ மற்றும் சர்வேயர் மனுதாரிடம் கராராக பெறும் ரொக்கத்திற்கு உரிய ரசீது வழங்கப்படவில்லை எனில் யாரிடம் புகார் அளிக்க வேண்டும் என்ற தகவலை வழங்கவும். பணம் கொடுக்கணுமா நம்ம கேட்கல, பணத்தை வாங்கினதுக்கப்புறம் ரசீது கொடுக்கணும்னா யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு சொல்லி கேட்டிருக்கோம். அதற்கு பொது அதிகார அமைப்பு வழங்கிய பதில் பார்த்தீங்கன்னா, அனுமானத்தின் அடிப்படையில் கேட்கப்படும் கேள்விகளுக்கு தகவல் வழங்க மார்க்கம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இந்த கடைசி கேள்விக்கான பதில் அவங்க சொல்லிட்டாங்க. அதாவது யூகத்தின் அடிப்படையில் அந்த பதிலை சொல்லிட்டாங்க. அது யூகம் இல்லை, உண்மைதான்றதை நம்ம எப்படி நிரூபிக்கிறதுனா, அதே ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டத்தில் நமக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில், பெருவாக்கோட்டை என்ற கிராமத்தில் நில அளவை செய்து முடித்த பிறகு கராராக பணம் கேட்டு அந்த கிராம உதவியாளரை கைது செய்து லஞ்சம் வாங்கும்போது கையும் களவுமாக ஊழல் தடுப்பு பிரிவு, லஞ்ச ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்து இவர்கள் உடனடியாக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு உடனடியாக சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அந்த நிகழ்வும் அதே வட்டாட்சியர் அலுவலக கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய எனது கிராமத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் நடந்தது. அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமும் அனுமானத்தின் அடிப்படையில் கேள்வி கேட்பதில் தகவல் வழங்க மார்க்கம் இல்லைன்னு சொல்வது நம்ம இப்போ சொல்லணும், நீங்கள் தான் அனுமானத்தின் அடிப்படையில் பதில் வழங்கியுள்ளீர்கள் அப்படின்ற தகவலை தான் நம்ம வந்து சம்மந்தப்பட்ட வட்டாட்சியருக்கு சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஆமாம், இப்போ இதில் கேட்ட தகவல் எல்லாமே நமக்கு வந்து பொதுவான தகவல் தான். இப்போ நம்ம இதில் எங்கெல்லாம் நம்ம திருவாரூரையும் படித்தோமோ அந்த திருவாரூர்ன்ற வார்த்தையை எடுத்துட்டு ஊர் பேரை எடுத்துட்டு உங்கள் பகுதியில் இதே போல் நில அளவை செய்வதில் பிரச்சனை செய்து வந்தார்கள், நீண்ட நாட்களாக இழுபறி செய்து வந்தார்கள், லஞ்ச பணம் கேட்டார்கள் நில அளவை செய்திருக்கு அப்படி என்றால் இதே மனுக்களை நீங்கள் கிராமத்தின் பெயரை மட்டும் மாற்றி, தாலுகாவின் பெயரை மட்டும் மாற்றி நீங்கள் உங்கள் தாலுகாவுக்கு விண்ணப்பம் செய்து உண்மை நிலையை அறிந்து கொள்ளலாம். மேலும் இந்த அரசாணை முப்பது நாட்கள் நில அளவை செய்யணுமா, தொண்ணூறு நாட்களுக்கு நில அளவை செய்யணுமான்ற அரசாணை பற்றிய முழு வீடியோவை நம்ம அடுத்த பதிவில் கண்டிப்பாக பார்ப்போம். நன்றி.